வரவே மாட்டேன், நட முடியல. கண்ணுக்குட்டியோட இருக்குதுங்க பாருங்க மாடுங்க, நாட்டு மாடு கண்ணுக்குட்டி. நம்ம ஊத்தங்கரை சந்தையில் தான் நின்றுட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய கிடாரிங்கெல்லாம் வந்துருக்கு, சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க, கிடாரிங்க, சின மாடுங்க. ஊத்தங்கரை சந்தையில் அந்த காலையிலே வந்தால் தான் இங்கே வந்து இருக்கும். இல்லைன்னா வந்து எல்லாமே காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வந்து சேல் ஆகிடும். எல்லாம் வேறு எல்லாம் கிடாரிங்க, கண்ணுக்குட்டியோடு இருக்குது. அது காளை கண்ணுக்குட்டி ஊத்தங்கரை சந்தையில் இன்றைக்கி வந்துருக்கிற காளை கன்றுக்குட்டிங்கன்னா பாருங்க, சூப்பரான ஒரு வண்டி காளை ஒரு ஜோடி நின்றுட்டுருக்குது. செம்மையாக இருக்குது மயிலைங்க. எப்படி பார்த்தோன்னா ஒரு ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க, முன்ன பின்ன ஆகிடும். ஏன்னா அந்த ஃபிக்ஸட் ரேட் அப்படின்றது வந்து கிடையாது.
நல்லா தரமான ஏற்காலைங்க. வந்துக்கிற ஊத்தங்கரிலே வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஏற்காலைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வேறு லெவலில் தரமாக இருக்குது ரெண்டு காளைங்க. சைஸில் இருக்குது, சூப்பராக இருக்குங்க ஏற்காலை. நல்லா அருமையான ஜோடிங்க. இங்கே பாரு, இங்கே ஒரு பசுமாடு, பசுமாடுங்க. அதாவது மட்றப்பள்ளி அடுத்த வாணியம்பாடி, ஊத்தங்கரை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜோடி வந்து நிறையா வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ ஏர் மாடு வாங்கணுன்னா ஊத்தங்கரை, வாணியம்பாடி, மட்றப்பள்ளி இந்த மூணு சந்தை வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். இந்த மாதிரி துறிஞ்சில் என்ன மாடுங்கள்லாம் இதெல்லாம் வந்து வண்டியும் ஓட்டிக்கலாம், பார்த்தீங்கன்னா ஏரும் ஓட்டிக்கலாம். அந்த அளவுக்கு செ செம்மையாக இருக்குது. சின்ன சின்ன கிடாரியும் கூட இந்த மாதிரி ஊத்தங்கரை சந்தையில் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மாடுங்க, ஜெர்சி மாடுங்க ஜாஸ்தியாக வந்துருக்குது. நாட்டு மாடுங்கள்லாம் ஓரளவுக்கு வந்துருக்குது. ஒரு வெள்ளை கோழை கன்று இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது கன்று. கிடாரி கன்றுங்க அங்கே நிற்கிதுங்க பாருங்கள். ஜோடி சூப்பராக இருக்குது பாருங்க, அருமையான கிடாரி கன்று. இந்த மாதிரி நாட்டு கிடாரி கன்றுங்கள்லாம் எங்கள் ஊத்தங்கரை சந்தையில் நிறையா வருதுங்க. நம்ம சந்தைக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஊத்தங்கரை சந்தைக்கு. ஸோ இன்றைக்கி தான் வந்து வந்திருக்கோம். நல்லாயிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா புள்ளி மண் மாதிரி இருக்குது பாருங்க பசுமாடு அருமையாக. இங்கே பாருங்க ஒரு ஜோடி காளைங்க ரெண்டுமே சைஸ் பற்றியெல்லாம் எப்படி இருக்கா? கொம்பெல்லாம் என்னவோ இந்த கொம்பு மாதிரி இருக்குது, நல்லா தடிமனா.
இன்றைக்கி ஊத்தங்கரையில் வந்துருக்கிற பாருங்க பசு மாடுங்க, நாட்டு பசு மாடுங்க. நாட்டு மாடுங்க கொஞ்சம் அதிகமாகவே இன்றைக்கி ஊத்தங்கரையில் வந்து பார்க்கலாம். இல்லை கண்ணுக்குட்டியோடு இருக்கிற கண்ணு மாடுங்கள்லாம் இருக்குது, சென மாடுங்கள்லாம் இருக்குது. வியாபாரன்றது காலையில். ஆனால் இங்கே ஊத்தங்கரையை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக வந்து வியாபாரம் வந்து முடிஞ்சிடுங்க. ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுங்களை தான் வாஷ் அவுட் ஆகிடும். அந்த மாதிரி தான் மாடுங்க இருக்கும். இங்கே நிற்குதுங்க பாரு, எல்லாமே வந்து நாட்டு மாடுங்க தான். ஃபுல்லாக நாட்டு மாடுங்க தான் இங்கே நிற்கிறது. எல்லாமே வந்து நாட்டு மாடுங்க. நல்லா செவலெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க மாடு. தலைவரா வந்தா அவரை கூப்பிடு. மாடு எடுத்துன்னு வரலையா? மாடு எடுத்துன்னு வரலீங்களா?
ஒன்பதுக்கு
ஆமாம், மாடு எடுத்துன்னு வந்துக்கிறீங்களா?
ஆ, மாடு எடுத்தாந்து கொடுத்துட்டேண்ணா.
கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேண்ணா. இப்போ நாட்டு மாடு தான் பார்த்துக்குறேன்.
சரி சரி சரி.
பஸ்ஸு ஒன்றும் நம்மளுக்கு ஆகிற மாதிரி இல்லை.
ஆ ஆ சரி சரி சரி.
செட்டாக மற்ற தான் பார்க்கணும்.
ம் சரி சரி சரி.
சரிண்ணா.
நான் வாங்க போகிறீங்களா ஏதாவது?
ஆ, வாங்கணுண்ணா. நாட்டு மாடு தான் பார்த்துக்கிறேன், பசு மாடு.
சரிண்ணா சரி. ஆ ஆ
இது ஒன்று பார்க்குறேண்ணா. அதான் ஒரு கன்று மாடு இருக்குது, அதான் பார்க்கலான்னு இருக்கிறேன்.
ஆ சரி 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 சரிண்ணா சரிண்ணா.
சரி, பார்த்து வரட்டுங்களாண்ணா?
எல்லாம் நாட்டு மாடுங்க. அந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜெர்சி மாடுங்க தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஆட்டு கன்றுக்குட்டிங்கெல்லாம் இருக்குது பாருங்கள் ஊத்தங்கரை சந்தையில். அந்த கன்றுக்குட்டியெல்லாம் நல்லா வளர்ப்புக்கு யூஸ் ஆகுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் செவலில். அது இது இந்த பக்கம் பாருங்கள், அந்த பசுமாடோடு இருக்குது. நாட்டு கன்றுக்குட்டிங்க, நாட்டு பசுமாடு. ஆ வேணாண்ணா, அப்படியே சைலண்ட்டாக இருக்கிற. ஆமாம் ஆமாம் ப்ரோ. இன்றைக்கி குந்தாரப்பள்ளி சந்தை தாங்க. பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி சந்தையில் எல்லாம் நாட்டு மாடுங்க, கிராஸ் மாடுங்க, எல்லா மாடுகள்லாம் இன்றைக்கி வந்துருக்குது. நிறையா மாடு வந்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜெர்சிங்கெல்லாம் வேறு லெவலில் வந்துருக்குது அந்த பக்கம் ஃபுல்லாக. ஆனால் இங்கே வந்து வியாபாரம் வந்து சீக்கிரம் வந்து குயிக்காக வந்து முடியும். ஒரு எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வாஷ் அவுட் ஆகிடும். ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். கேஎஸ் இன்றைக்கி ஊத்தங்கரையில் தாங்க நின்றுட்டு இருக்கோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மாட்டு சந்தை. ஊத்தங்கரை மாட்டு சந்தையில் வந்து இங்கே எப்படி மாடு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இங்கே நாட்டு மாடுங்க, நாட்டு கிராஸு, ஹெச்எப்பு, ஜெர்சி, அதாவது கொஞ்சம் வயசான மாடுங்கள்லாம் நிறைய வரும் ஊத்தங்கரை ச சந்தையில். நல்லா பெரிய சந்தைங்க. ஆனால் காலையில் வந்து வியாபாரம் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் ஓரளவுக்கு வியாபாரம் முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் ஊத்தங்கரைக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு போலலாம் இங்கே வந்துட்டிங்கன்னா அஞ்சு மணிலேருந்து வியாபாரம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இங்கே நிற்கிறது வந்து இதெல்லாம் கிரு கிராஸ் நல்லா மாடு, ஒரு ரெண்டு மாடு நல்லா பெரிய பெரிய மாடு. ஊத்தங்கரை மாட்டு சந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம மற்றப்பள்ளியில் இருக்கக்கூடிய வியாபாரிங்க நிறைய பேர் வந்து ஊத்தங்கரை சந்தைக்கு வந்து வருவாங்க. ஆமாம், இங்கே அதிகபட்சமான சேல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்எப்பு, ஜெர்சி இந்த மாதிரி தான். நாட்டு மாடு, நாட்டு கன்றுங்களும் வந்து சின்ன கொஞ்சம் கொஞ்சம் வந்து வந்துட்டுருக்கோம். இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இதெல்லாம் வந்து நாட்டு மாடுங்க. சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்க எல்லாமே அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடு வந்து சேல்ஸு. சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து பாருங்கள், நாட்டு மாடுங்க நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து எல்லாம் நாட்டு மாடுங்க நிறையா நிற்கிதுங்க. இதெல்லாம் இன்னும் சேல்ஸ் ஆகலை. எல்லாமே நாட்டு மாடுங்க தான். இங்கே ஊத்தங்கரையை சுற்றி உள்ள எல்லாம் இந்த பக்கம் நாட்றம்பள்ளி, திருப்பத்தூர், இந்த பக்கம் அரூர், இந்த சைடில் நான் இருக்கிற எல்லா நாட்டு மாடுகளும் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்து கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி கன்றுக்குட்டிங்க, சின்ன கன்றுக்குட்டிங்கெல்லாம்.
நான் பார்த்துட்டா மாட்டேங்கிறோம்.
இதுவும் பார்த்திங்கன்னா நாட்டு மாடு ஜோடி தாங்க. இன்னும் கடை சேர்ந்த மாடுங்க எல்லாம். இந்த பக்கம் இருக்கும் எல்லாம் நாட்டு கிராஸ் மாடுங்க. நாட்டு கிராஸ்லேருந்து எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த மாதிரி கன்று மாடுங்க எல்லாமே வந்து கிடைக்கும்.
ஏத்தாண்டி எல்லாம் ஃபோன் ஒன்று வச்சுக்கிறீங்க.
அவ்வளோதானா? ஏ நாத்துக்கு யாருக்கிட்ட பேச தேவையில்ல, அப்படியே வந்தோமா இடத்தமா சும்மா போட்டு வா. ஆ ஆ தம்பி தான் வந்து மாடு ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்கான் ஊத்தங்கரை சந்தையில்.
கோயில் போயிட்டு வந்துச்சா?
வாணியம்பாடியில் எப்படி நமக்கு பெரிய பெரிய மாடுங்க, கடை சந்தை மாடுங்க இந்த மாதிரி கிடைக்குமோ அதே மாதிரி தான் ஊத்தங்கரையும். ஒரு சில மாடுங்க நல்ல மாடுங்கள்லாம் வந்து கிடைக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த மாதிரி மாடுங்க தான் நிறைய வந்து கிடைக்கும்.
இதெல்லாம் நம்ம ஜவ ஜவாது மலைங்க.
மாடு தனியாக பிடிக்காது, அழகே பார்க்க.
அப்படியே எவ்வளோ குள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா காலை, சூப்பராக இருக்குது.
மேல் குசுனா ஒரு மேல் கண்ணா, மேல் குசுனா ஒரு மணி பேர் கூட போட்டுரு அதுலயே மணி. இது மேல் குசுனா ஒரு மணி அங்கண்ணா.
நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி மாடுங்களாம் குள்ள மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துங்க. சந்தைக்கு வந்து வந்துருது. ஜவாது மலை மாடு தான். ஜம்முன்னு இருக்கு. குள்ளமே நம்ம புங்கனூர் குட்டையை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, அவ்வளோதான். Super super.
பல்லு கண்ணா
இப்போதான் கடை மொளப்பு.
கடை மொளப்பா இருக்கா தாத்தா?
இது வந்து கடை முளப்புங்க, ஏற்காலைங்க.